எல்லாருக்கும் வணக்கம். நான் இப்போ மதியம் மீந்த சாதத்தில் அல்வா செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள்: ரெண்டு கப்பு சாதம், ஒன்றரை கப்பு சர்க்கரை, தேவையான அளவு ரிஃபைண்ட் ஆயில், ஏலக்காய் தூள், ஜாதிக்காய் தூள், ரெண்டு ஸ்பூன் நெய், தேவையான முந்திரி பருப்பு. ஸ்டவ் ஆன் பண்ணிட்டேன். ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுக்கினேன். இதில் முந்திரி பருப்பை வறுத்துக்கிறேன். கொஞ்சம் செவுக்க வறுக்கணும். இந்த நெய்யிலேயே சாதத்தை கொட்டி வதக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கணும். சாதம் வதக்கிறது போதும். இப்போ பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைக்கணும். கொஞ்சம் கால் கப்பு தண்ணி ஊற்றி அரைக்கணும். இப்போ மிக்சி ஜாரில் சாதத்தை சேர்த்துக்கலாம். ஆறுன சாதம் இது. இதால் ஒரு கப்புக்கு கால் கப்பு தான் தண்ணி ஊற்றணும். இப்போ ரெண்டு கப்பு சாதம் எடுத்ததால் அரை கப்பு ஊற்றுறேன். இப்போ கொஞ்சம் ஊற்றிட்டு அரைச்சிடுவோம். ஒரு ஸ்பூன் ரிஃபைண்ட் ஆயில் ஊற்றிக்கிறேன். அரைச்சி சாதத்தை இதில் போட்டுக்கலாம். சாதத்தை வதக்கணும்.
பதினஞ்சு நிமிஷம் வதக்கணும். இப்போது சர்க்கரை போட்டுக்கணும். ஒன்றரை கப்பு சர்க்கரை. சர்க்கரை மெல்ட் ஆகி வரும். இப்போ கொஞ்சம் கேசரி கலர் சேர்த்துக்கலாம். கைவிடாத கிண்டணும். அல்வா சுருண்டு வந்துடுது. இதோ எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுது பாருங்கள். இதுதான் பதம் இதுக்கு. இப்போ ஏலக்காய் தூளும் ஜாதிக்காய் தூளும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து கிளறிட்டு முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேன். சுருண்டு வந்துடுது, அல்வா ரெடி ஆகிடுது. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். மீந்த சாதத்தில் செய்த அல்வா ரெடி ஆகிடுது. நீங்களும் இது போல் செய்து பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சத்தோட தான் சமைச்சு சந்தோஷமாக சாப்பிடுங்க. Thank you.